பாறை என்று சொல்வோம். பாறை என்றாலே அது கல்தான். மலையில் இருக்கக்கூடிய அந்த கல்தான் பாறை. அதை உடைத்து ஒரு சமன் செய்து அதை கிரானைட் என்று சொல்கிறார்கள். அது கிரானைட் ஆகுவதற்கு முன்பு அந்த கல்லை உருவமாக செதுக்குவார்கள். சிற்பிகள் அதற்கென்றே இருக்கிறார்கள். அவர்கள் உருவம் கொடுப்பார்கள். நீங்கள் எந்த உருவம் வேண்டுமானாலும் நீங்கள் கேட்டால் அவர்கள் செய்து தருவார்கள். விநாயகர் என்று சொன்னால் விநாயகர் போல செய்து தருவார். எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் அவர் செய்து தருவார். அதுபோல லிங்கம், யோனி லிங்கம் என்று சொல்கிறோமே, அதை செய்து கொடுங்கள் என்றால் அதையும் செய்து கொள்வார். பெருமாள் என்று சொன்னால் சங்கு சக்கரம் வைத்து அதையும் செய்து தருவார்கள். சிவன் என்று சொன்னாலே அதையும் செய்வார்கள். அம்மன் என்று சொன்னாலே அதையும் கல்லால் செய்வார்கள். கல் ஒன்றுதான், பெயர்தான் வேறு. கல் ஒன்று, பெயர்தான் வேறு. இந்த கல்லைத்தான் பல உருவங்களாக சொன்னாலும் அதில் அந்தந்த கடவுள் இருக்கதாக மக்கள் நம்புகிறார்கள். பக்திமான்கள், ஆன்மீகவாதிகள். அது பாறையாக இருக்கும் பொழுது திருவண்ணாமலைக்கு சென்றால் அதை கூட வணங்குவார்கள். குறிஞ்சி ம குறிஞ்சி என்று சொன்னாலே மலைதான். குறிஞ்சி ஆண்டவர் என்ற கோயிலும் இருக்கிறது. பல இடத்தில் முரு முருகன் கோயிலை இப்படி சொல்வார்கள், குறிஞ்சி நிலத்தின் தலைவன் என்று சொல்வார்கள். அதுபோல இந்த கல்லை ஒரு உருவம் கொடுத்து விட்டால் அதன் மதிப்பே மாறிவிடுகிறது. வீட்டிலே கிரானைட்டாக வைத்தால் அதன் மதிப்பே வேறு, சிலையாக வைத்தால் அதன் மதிப்பு வேறு. அதுவும் தெய்வம் என்ற சொல்லக்கூடிய அந்த கடவுளின் நாமத்தை வைத்தால் இன்னும் அதிக மதிப்பு. எப்படி மதிப்பை கூட்ட வேண்டும் என்றால் இதுதான். ஒரு பாறையை உடைத்து கல்லை எடுத்து அதை செதுக்கி சிற்பமாக மாற்றினால் அதனுடைய மதிப்பே அதிகம்தான். பலர் அங்கிருந்து வேறு நாடுகளுக்கு எடுத்து சென்று அங்கே இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் வைத்து விடுகிறார்கள். அப்படித்தான் நடராஜர் சிலையும் லண்டன் அருங்காட்சியகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்த ஒருவர், ஒரு ஆங்கிலேயர் தான் சொன்னார். அது நான் பார்த்தேன். அதுபோல இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து அதிகமான இந்த சாமி சிலைகளை கடத்தி செல்கிறார்கள். நல்ல மதிப்பு கிடைக்கும், நல்ல விலை கிடைக்கும், பணக்காரனாகலாம் என்றுதான். எதை வேண்டுமானாலும் நீங்கள் வந்து ஏற்றுமதி செய்யலாம். அனுமதி பெற்று ஏற்றுமதி செய்தால் சரி. சிலர் அனுமதி பெறாமலே செய்து விடுகிறார்கள். ஏற்றுமதி ஊக்குவிக்கிறது அரசு, எந்த அரசாக இருந்தாலும். எனவே நாம் ஏமாந்து விடக்கூடாது. கல்லுக்குள்ளே ஈரம் இருக்கும் என்று சொல்வார்கள். நம் மனதுக்குள்ளேயும் அந்த கடவுள் இருக்கிறார். அகம் பிரம்மாஸ்மி என்று ஆதிசங்கரர் சொல்வார். அகம், அகம் என்றாலே உடத்தில் இருக்கக்கூடிய, உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா. பிரம்மாஸ்மி என்றால் பிரம்மம், அதுதான் கடவுள். அதையெல்லாம் தற்பொழுது மாற்றிவிட்டார்கள். எல்லோரும் வேறு விதமாக சொல்லி அவர்கள் எல்லாம் ஒரு லாப நோக்கில் செய்கிறார்கள். நான் இப்படி பல பதிவுகளை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்தில் சொல்லியுள்ளேன். இதை கேட்பார்கள், ரசிப்பார்கள், லைக் போடுவார்கள், கருத்து சொல்வார்கள். அதனால் என்ன, மனம் மாறினார்களா? மனம் மாற்றம் நடந்ததா? அதுதான் முக்கியம். மனதிலே மாற்றம் ஏற்பட்டால்தான் ஒரு நிலையான மாற்றம் இருக்கும். அதுவரை போலித்தனமான விஷயம்தான் இருக்கும். எனவே நண்பர்களே, இது எனது கருத்து. உங்கள் கருத்து வேறு வேறு விதமாக இருக்கலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.